arjun அவர்கள் அவரோட பொண்ணு ரிசப்ஷனுக்கு எந்த அளவுக்கு நகை வாங்கி கொடுத்துருக்காரு, கல்யாணம் மற்றும் ரிசப்ஷன் ரெண்டையும் சேர்த்து அவங்க எந்த அளவுக்கு நகை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ஒன் பை ஒன்னாக ரிவீல் ஆகி வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உமாபதி அவர்களுக்கும் aishwarya arjun அவர்களுக்கும் சமீபத்தில் ஜூன் 10ஆம் தேதி மேரேஜ் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து அவங்களோட ரிசப்ஷன் ஜூன் 14 நடந்திருந்துச்சு. இந்த ஒரு ரிசப்ஷனில் ஒட்டுமொத்த tamil சினிமா சமூகத்தை சேர்ந்தவங்களும் கலந்துருந்தாங்க. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருந்தார், சத்யராஜ் சார் வந்திருந்தார், லோகேஷ் கனகராஜ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி அப்படின்னு எல்லாருமே இந்த ஒரு ரிசப்ஷனில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருந்தாங்க. இந்த ஒரு ரிசப்ஷன் பற்றி ஒன் பை ஒன்னாக ரிவீல் ஆகி வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த ரிசப்ஷனில் arjun அவர்கள் அவங்க பொண்ணுக்கு தனியாக அந்த ரிசப்ஷனுக்காகவே நகை எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. குறிப்பாக அந்த ஒரு ரிசப்ஷனில் ஐஸ்வர்யா அவர்கள் கழுத்தில் ஒரு நகை போட்டிருப்பாங்க. அந்த ஒரு நெக்லஸ் அப்படிங்கிறது ரொம்பவே பிராண்டட் அப்படின்னும் அது மிகப்பெரிய அளவில் செலவில் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கைக்கு போட்டிருந்த நகைகள் அண்ட் கழுத்தில் இருந்தது, காதில் இருந்தது, அது மாதிரி அவங்க அன்னைக்கு வியர் பண்ணியிருந்த எல்லா ஜுவல்ஸுமே ரொம்பவே விலை இருந்தது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் அன்னைக்கு மட்டுமே அவங்களுக்கு பல கோடிகளில் நகை இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதற்கு முன்னாடி கல்யாணத்துலேயுமே அவங்களுக்கு ரொம்பவே கிராண்டாக தான் நகைகள் எடுத்து பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தம்பி ராமையா சார் வீட்டிலேருந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு நகை பண்ணியிருந்தாங்க. அதாவது கழுத்துக்கு போடுற தாலியாக இருக்கட்டும், அவங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சில நகைகளாக இருக்கட்டும், அவங்களோட சம்பிரதாயப்படி அவங்க நகை எடுத்து கொடுத்துருக்காங்க. அது தம்பி ராமையா சார் சைட்லேருந்து வந்தது. அது மட்டும் இல்லாமல் தான் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய செயலாக arjun சார் அவங்க பொண்ணுக்கு ரொம்பவே கிராண்டாக நகை எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தம்பி ராமையா சைட்லேருந்து இவங்களுக்கு ஒரு சில நகைகள் எடுத்து கொடுத்துருந்துருக்காங்க. அண்ட் கல்யாணத்துக்கு தான் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய செயலாக arjun சார் நகை எடுத்து கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரிசப்ஷனுக்குமே ரொம்பவே கிராண்டான நகைகள் எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 200 பவுனுக்கு மேலே இவர் அவங்க பொண்ணுக்கு நகையாக எடுத்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதோட ஒட்டுமொத்த மதிப்பு அப்படிங்கிறது இன்றைய தேதிக்கு பல கோடிகள் போகும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. 200 பவுனுக்கு மேலே தான் பொண்ணுக்கு நகை போட்டிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதே போல் இந்த ஒரு ரிசப்ஷனில் ரஜினிகாந்த் சாரை அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இவங்களோட ரிசப்ஷனுக்கு ரஜினிகாந்த் சாரை அழைச்சிருந்தாங்க. ரஜினிகாந்த் சாரும் அவங்க பொண்ணு ஐஸ்வர்யா அவர்களோட சேர்ந்து நேரடியாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்க. அங்கே இவங்க கிஃப்ட் கொடுக்க போகும்போது தம்பி ராமையா சார் சைட்ல இருந்தும் சரி அல்லது arjun சார் சைட்ல இருந்தும் சரி பொண்ணு மாப்பிள்ளையும் சரி இவங்களை கண்டுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் சார் அவங்களுக்கு கிஃப்டை நீட்டுறாரு. ஆனால் அந்த ஒரு கிஃப்டை யாருமே வாங்கவே இல்லை. இதனால ரஜினிகாந்த் சார் கொண்டு வந்திருந்த கிஃப்டை பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்தில் வச்சுட்டாரு. அண்ட் இந்த ஒரு வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்த எல்லோருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வயசுல எவ்வளோ மூத்தவர், அது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியில நம்பர் 1ல இருக்கவர், அவர் உங்கள் ரிசப்ஷனுக்கு வந்திருக்காருன்னா நீங்கள் தான் அவரை கவனிச்சுக்கணும், அவர் கொடுத்துருக்க கிஃப்டை கூட நீங்கள் கண்டுக்காம இப்படி இருக்கீங்களே அப்படின்னு அவங்கள வசப்படி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தெரியாமல் நடந்துருச்சுங்களா இல்லை தெரிஞ்சே பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.